மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேசிய இளம்பருதி என்ற விவசாயி கூறுகையில், வடகிழக்கு பருவமழை துவங்கி பெய்த மழையில் செம்பனார்கோவில் வட்டாரத்தில் நட்ட பயிர்கள் எல்லாம் மூழ்கிவிட்டது. இதுவரை வேளாண் துறை, வருவாய்த்துறையினர் எந்தவித கணக்கெடுப்பும் செய்யவில்லை. இதற்கு மாவட்ட ஆட்சியர் உரிய பதிலளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த விவசாயத்துறை அதிகாரிகள், செம்பனார்கோவில் வட்டாரத்தில் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஹெக்டேர் தண்ணீரில் மூழ்கியுள்ளது, ஐநூறு ஹெக்டேரில் தண்ணீர் வடிந்துள்ளது என்று கூறினார். இந்த கணக்கு கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து பெறப்பட்டதா? எந்த அதிகாரியாவது பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டார்களா? அதுதான் எங்களது கேள்வி என்றார். மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறுவை பருவத்திற்கு திறக்கப்பட்ட நூற்றி நாற்பத்தி ஏழு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலும் வெளிமாநில நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பிய இளம்பருதி, பரசலூர் கிராமத்தில் முன்னூறு மூட்டை நெல்லை அடுக்கி வைத்து மூன்று விவசாயிகள் காத்திருக்கின்றனர். ஆனால் அங்கு கொள்முதல் நிறுத்தப்பட்டுவிட்டது, கொள்முதல் செய்ய முடியாது என்று கூறுகின்றனர். அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வியாபாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது, விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதில்லை. விவசாயிகள் கூலி தொழிலாளிகளுக்கு கொடுக்கும் பணத்தை விட வியாபாரிகள் அதிக அளவில் கூலி தொழிலாளர்களுக்கு பணமும் குவார்டர் பாட்டிலும் கொடுப்பதால் வியாபாரிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு விவசாயிகளின் நெல் சிரிப்பாய் சிரிக்கிறது. விவசாயிகளுக்கு தார்ப்பாய் கொடுக்காததால் நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்துவிட்டது. தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி சரியாக செயற்பட்டால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என்றார்.
ஒரு உத்தரவு போடல, மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பு செய்யல. வில்லேஜில் மழை பெய்யுது, வில்லேஜில் விஓ இருக்காங்க, விசாரிப்பு இருக்காங்க, ஆர்ஐ இருக்கிறாங்க. ஒரு ஏரியாவை எந்த அதிகாரியும் வந்து பார்க்கல. என்ன காரணம், ஏன் பார்க்கல, பார்க்க கூடாதுன்னு யார் அந்த உத்தரவு போட்டாங்கிறது தெரியல. அதுக்காக அந்த மாவட்ட ஆட்சியர் பதில் சொல்லணும். ஒண்ணு,
ஏஓ இருக்குங்களா? கோயில் அங்க எல்லாமே கோயில்
எந்த ஏஓ எந்த ஏரியாவுக்கு எங்க செம்பனார் பகுதியில் என்ன ஊருக்கு போயிருக்காருன்னு கேட்டு நீங்க பதில் சொல்லணும்.
அந்தந்த ஏரியால ஏஓ, அந்தந்த ஏரியால ஏஓ இருப்பீங்களா இல்லையா?
இருக்காங்க சார். மொத்தம் இருக்காங்க சார்.
செமினார் கோயில் பிளாக் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
மொத்தம் வந்து ஆயிரத்தி எழுபத்தொம்பது ஹெக்டேர் தண்ணியில் மூழ்கிருக்கு சார்.
ஓகே, இருக்கு இருக்கு.
வரி வரையும் பார்த்து ஐநூறு ஹெக்டேர் ஐநூற்றி இருபது ஹெக்டேர் இருக்குது சார், வடிஞ்சிருக்கு சார்.
ம்
டேமேஜ் ஆப்பில் போய் எடுத்திருக்காங்க சார், வயலில் போயிட்டு ஏ ஒருத்தர்.
அது எவ்வளோ எடுத்திருக்கலாம், அதெல்லாம் எனக்கு ஒரு காப்பி கொடுங்க. ஒரு பருத்திக்கு ஒரு காப்பி கொடுங்க, ஈவினிங் உள்ளனே கொடுங்க.
ஓகே.
யார் யார் என்னென்ன பண்ணாரு, என்னென்ன பாதிப்பு இருக்குது, அதை ஒரு ஆப்ல இன்னும் நிறைய யார் யாருக்கு உண்- உண்மையா போயிருந்தால் கடகடனை ஏற்றுங்க.
ரைட்டு, ஓகே. நான் என்ன சொல்றேன், ரைட்டு, நீங்க நான் என்ன சொல்றேன், இந்த கணக்கை இப்ப அவர் ஆயிரத்தி எழுபத்தி ஏழு ஹெக்டேருக்கு மழை பெஞ்சிருக்கு இந்த கணக்கு சொல்றாருல, இந்த கணக்கை அந்த வில்லேஜ் விஓ கிட்ட வாங்கி சொல்லியிருப்பாரு. சாரு ஏரியாவை போய் பார்த்தா இல்ல இல்ல நான் சொல்லி இல்ல இல்ல நான் பேசுறதை நீங்க கேட்டாதான் பேசுவேன். நான் என்ன சொல்றேன், ஏரியாவில் போய் பார்த்தாங்களாங்கிறது தான். எந்த எங்க அந்த ஐம்பத்தி ஏழு பஞ்சாயத்துல யாராவது ஏரியாவில் போய் ஒரு அதிகாரி பார்த்தாங்கன்னு ஒரு ஃபார்மரை சொல்ல சொல்லுங்க. சரியா? நீங்க ரைட்டு, யாராவது ஒருத்தவங்க பார்த்துருக்காங்க இந்த மாதிரி மழை பெஞ்சிருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. ஒண்ணு, ஒரு ஏக்கருக்கு விவசாயி முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவு பண்றாங்க. பல பேருக்கு பல விவசாயிகளுக்கு சுத்தமா அழிஞ்சு விடுது, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணும் கிடையாது. முப்பத்தையாயிரம் ரூபாய் என்ன பண்றாங்க, செலவு பண்ணி தான் என்ன பண்றாங்க, நடுவு நடுறாங்க. அரசு நிவாரணம் ஒரு ஏக்கருக்கு எங்களுக்கு இழப்பீடு தொகையா ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாதான் விவசாயிகளுடைய கடனை நிறைவு பண்ண முடியும். மாவட்ட ஆட்சியர் அரசுக்கு பரிந்துரை பண்ணணும். ஒண்ணு
அது மனுவா கொடுங்க.
கொடுத்துட்றேன், வச்சிருக்கேன், மனுவை கொடுத்துட்றேன். ஒண்ணு. இன்னும் ஒரு செய்தி சார், இன்னும் ஒரு செய்தி. இந்த டிபிசியில் சார் நான் ஒரு செய்தியை சொன்னேன், வெளி மாவட்டத்து நெல் வரல நான் கேள்வி கேட்டதுக்கு அவர் துணை கேள்வி சொன்னார், வெளி மாவட்டத்து நெல் வரலன்னு. இந்த ஐம்பது கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ஏழு சென்டர் இருக்கு. நூத்தி நாற்பத்தி ஏழு சென்டர்ல எந்த டிபிசியில வெளி மாவட்டத்து நெல் இறக்காம இருக்காங்க என்கிற எஸ்ஆர்எம் சொல்ல சொல்லுங்க. இதுக்கு பிறகு முடிஞ்சு போச்சு, டிபிசி முடிஞ்சு போச்சு. இந்த பரசலூர் நேற்று மூணு விவசாயி நெல் வச்சிருக்காங்க, இருநூத்தி ஐம்பது மூட்டை இருக்கு. அங்க உள்ள பிஓ சொல்றாரா நெல்லு உங்களுக்கு எடுக்க முடியாது, எஸ்ஆர்எம் சொன்னாதான் எடுப்பாங்க. எஸ்ஆர்எம் கேளுங்க, இருநூத்தி ஐம்பது மூட்டை, இருநூத்தி ஐம்பது முந்நூறு மூட்டை இருக்கு. டிபிசியை நாங்க மூடிட்டோம், எடுக்க முடியாது. அந்த நெல்லு யார் நெல்லு?
எடுத்தாச்சு,
வியாபாரி நெல் இல்ல, விவசாய நெல்லு.
இன்னும் எடுக்கலையா?
இன்னும் எடுக்கல. நல்லா நீங்க தெளிவா தெரிஞ்சுங்க.
அப்புறம் விடுங்க, நாங்க
டிபிசியில என்ன ஒரு செய்தின்னா,
இல்ல டிபிசில இருந்தா இன்னும் எடுக்க முடியும். பரசூரா என்ன இது?
பரசலூர் டிபிசியில என்ன கதை நடக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இங்க வந்திருக்கிற விவசாயி எல்லாரும் கேளுங்க.
பரசலூர் இங்க பக்கத்துல இருக்குது.
முதல் ப்ரிஃபரன்ஸ் யாருக்குன்னா வியாபாரிக்கு தான் அந்த டிபிசியில. அதுக்கு பிறகுதான் விவசாயிக்கு. வியாபாரிக்கு தாங்க. விவசாயி நாற்பத்தி ரெண்டு ரூபா தான் கொடுக்குறாங்க கூலி தொழிலாளிக்கு. இருண்ண, விவசாயி நாற்பத்தி ரெண்டு ரூபா தானே கொடுக்குறாங்க கூலி தொழிலாளிக்கு. ஏன்னா அரசாங்கம் கொடுக்குற பணம் பத்தாது, மூட்டைக்கு இருபது ரூபா பத்து ரூபா தான் கொடுக்குறாங்க. ஆனா சுமை தூக்கும் தொழிலாளிக்கு நாங்க விவசாயி என்ன பண்றோம், நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்குறோம்.
மூட்டைக்கு பத்து ரூபா தான்.
இருண்ண, மூட்டைக்கு பத்து ரூபா. நாங்க அதை நாங்க பேச விரும்பல. ஏன்னா எங்களை மாதிரி வந்தா கூலி தொழிலாளி தான் சுமை தூக்கும் தொழிலாளி. ஆனா நாங்க விவசாயி கொடுக்குற நாற்பத்தி ரெண்டு ரூபா யாருக்கு? கூலி தொழிலாளிக்கு. ஆனா வியாபாரி என்ன செய்யறாங்க தெரியுங்களா? பத்து மூட்டைக்கு நாங்க நானூத்தி இருபது ரூபா கொடுக்கணும்னு வச்சுங்க. வியாபாரி என்ன பண்றாங்க தெரியுங்களா? பத்து மூட்டைக்கு ஐநூறு ரூபா கொடுத்துட்றாங்க வியாபாரி. என்ன மத்தியானம் லஞ்சுக்கு ஒரு கோட்டரை வாங்கி கொடுத்துட்றாங்க. அப்ப இருக்கிற பிசி, இருக்கிற கூலி தொழிலாளி, சுமை தூக்கும் தொழிலாளி எங்க விவசாயி நெல்ல போடுவாங்களா, வியாபாரி நெல்ல போடுவாங்களா? ஒண்ணு எஸ்ஆர்எம் எது வேணாலும் நினைச்சுக்கிட்டோம். மயிலாடுதுறை மாவட்டத்துல எந்த ஆண்டும் இல்லாம இந்த ஆண்டு விவசாயியோட நெல்லு சிரிப்பா சிரிக்குது. எம்டி வந்திருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அமைச்சர் வந்தாங்க, உங்களுக்கு தெரியும். காரணம் என்ன தெரியுங்களா? மயிலாடுதுறையிலே தரை கட்டுப்பாடு எஸ்எம்டிசி சரியா இருந்திருந்தாருன்னா இந்த நெல்லு சிரிப்பா சிரிக்காது.
விவசாயிகளுக்கு பாய் கொடுக்கறது இல்லைங்க. நீங்க விவசாயிக்கு பாய் கொடுத்தா விவசாயியோட நெல் முளைச்சிருக்காதுங்க. அரசு விவசாயிகளோட நெல்லை கொள்முதல் பண்ணி நீங்க எடுத்துடுறீங்க. ஆனா விவசாயிகள் நெல் முளை முளைக்குது. எத்தனை டிபிசில தெரியுமா நெல்லு, எத்தனை டிபிசில தெரியுமா நெல்லு நனைஞ்சிருக்கு? ஒரே வார்த்தை, நனைஞ்ச நெல்லை நீங்க சொல்றீங்க. இருபத்தி ரெண்டு ஈரப்பதம் இருக்கு, பதினேழு ஈரப்பதம் இருக்கு, எடுக்க முடியாதுங்கிறீங்க. விவசாயி என்ன பண்ணுவான்? என்ன சார் செய்வாங்க? முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவு பண்ணி முப்பத்தையாயிரம் ரூபாய் செலவு பண்ணி முப்பது மூட்டை இறக்குறதே ரொம்ப சிரமம். இந்த மாவட்டத்துல நெல்லு சிரிப்பா சிரிக்குதா இல்லையான்னு விவசாயி கேளுங்க. என்ன காரணம்? ஏன் அந்த டிபிசி கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்கு? நீங்க சொல்லி பிஓ வேலை செய்ய மாட்டாங்களா? நீங்க தானே சார் டிஸ்ட்ரிக்ட் அதிகாரி. என்ன காரணம்? ஏன் விவசாய கேவலமா நினைக்கிறீங்க? இந்த மாவட்டத்துல நூத்தி நாற்பத்தி ஏழு சென்டர் நடந்திருக்கா நடக்கலையான்னு எஸ்ஆர்எம் கேளுங்க. நெல் வச்சிருக்கிறோம், விவசாய நெல்லை போடுறது இல்ல, வியாபாரி நெல்லை போட்டுறீங்க. வியாபாரி ஒரு வேலை பாக்குறாங்க தெரியுங்களா? லாரியோட டிப்போவுக்கு வந்த சென்டருக்கு வந்தாங்கன்னா வியாபாரி நெல்லுக்குறோம். லாரியோட இங்க இருக்கு சென்டரு, மண்ணமந்த லாரி நிறுத்திடுறாங்க. ஒரு டாடா ஏஸ் வச்சு நெல்லை இறக்கிடுறாங்க. நாங்க என்ன நினைச்சிருக்கோம், விவசாய நெல்லா போடுறாங்க. இதானே இது நடந்துகிட்டு இருக்கு. ஐயா மாவட்ட ஆட்சியர் அதை கேட்கணும், அதுக்கு பதில் சொல்லணும். ஒன்னு அம்மா பேரு சரிதா, அவருக்கு உதவியாளர் தம்பி மாற்றுத்திறனாளி. அவரை கூப்பிட்டு இந்த அம்மா என்ன பண்றது, வேலை வாங்குறது இல்லை, ஒரு சித்தா எழுத சொல்றது இல்லை.
ஆ கிட்ட போகுது, கிட்ட போய் கிட்ட போய் எடுக்க வேணாங்கிறாரு, எடுக்க வேணாங்கிறாரு, எடுக்க விடுங்க.
வேற எங்களை மாதிரி பிரைவேட்டான போற ஆளை உட்கார வச்சு சித்தா எழுதுறது.
வருது நமக்கு அடுத்த வேணாங்கிறாரு.
யாராவது நாங்க சர்டிஃபிகேட் வாங்க போனோம்னா அந்த உதவியாளரை வெளில போக சொல்லிடுது. இல்லைன்னா நீங்க டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளில போயிடுங்க, இந்த ஊர்ல வேலை பார்க்காதீங்க.
இங்கே எடுத்துங்க.
அவர் நேற்று கேட்கிறாரு, ஏங்க எனக்கு இந்த ஊருமா, நீங்க வெளியூர்ல இருந்து இங்க வந்து வேலை பாக்குறீங்கம்மா, என்ன சித்தா எழுத சொல்ல மாட்டீங்க, வர பாத்தி எழுத சொல்றீங்க, யாருக்கு சர்டிபிகேட் கொடுக்க சொல்றோமோ அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நான் தானே விசாரிப்பு, நான் எழுதாம யார் எழுதணும்? விருப்பம் இருந்தா வேலை பாருங்க, நல்லா வெளில போக சொல்றேன். அந்த பையன் பாஸ்கர் மாற்றுத்திறனாளி கன்னியாகுமரி. அந்த அதிகாரம் அந்த விஏவுக்கு யாரு கொடுத்தா சார் சொல்லுங்க?
உங்க பிளாக்கா மாவட்டத்திலையா?
இல்ல நான் என்ன சொல்றேன், தோட்டக்கலையில விதைகள் இருக்குன்னு போர்டு போட்டிருக்கீங்க. அரசாங்கம் விதைகளை கொண்டாந்து கொடுத்திருக்கு. எந்த விவசாயிகளுக்கு விதைகளை கொடுத்திருக்கிறீங்க சொல்லுங்க.
சார், இப்போ தற்போது பார்த்தோம்னா நேரடி விதைப்புக்கான வெண்டை, அனைத்து விதமான காய்கறி விதைகள் வந்து இருப்பு இருக்குது சார்.
அல்ல, உங்க பிளாக்ல கே இந்த பிளாக்ல கேட்கிறேன், செம்பனார் கோயில் பிளாக்ல கேட்கிறேன்.
தேவைப்படுற விவசாயிகள் வந்து தொடர்பு தான் இருக்காங்க. தமிழ்நாடு பிளாக் சார் நான் பார்த்துக்கிறேன் சார்.
ஓ, நீங்களே? ஓகே, சொல்லுங்க.
அனைத்து விதமான விதைகளும் இங்கே இருக்குது சார். நடவு பொருட்கள் வந்து நம்ம வந்து அது மாதிரி ப- அனைத்து மன பாரம்பரிய விதைகளும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
என்னென்ன டீடைல்ஸ் கொடுத்தீங்களோ அவரு சொல்லுங்க. அப்புறம் எத்தனை ஃபார்மர்ஸ் என்ன ஒரு இந்த ஒரு மாசத்துல என்ன ஒரு நாலஞ்சு மாசத்துல எத்தனை ஃபார்மர்ஸ்க்கு சீட்ஸ் இஷ்யூ பண்ணிருக்கோம் அந்த டீடைல்ஸ்.
ஆ, கொடுத்துறேன் சார். ஓகே சார். எத்தனை பயனாளிகள் நம்ம கொடுத்துருக்கோம்?
முயற்சி பண்ணுறோம் சார். நன்றி சார்.
சார், இந்த அக்ரி இன்ஜினியரிங் ஒன்று இருக்கு. விவசாயிகளுக்கு எந்த விவசாயி டிராக்டர் வாங்கியிருக்காங்க, அக்ரி இன்ஜினியரிங்ல விவசாய பொருள் எங்க வாங்கியிருக்கிறாங்க, அக்ரி இன்ஜினியர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கா இல்லையா, பத்திரிகையில செய்தி வருதா வரலையா, எப்ப மாசம் மாசம் விளம்பரம் கொடுத்துருக்கீங்களா கொடுக்கலையாங்கிற செய்தி எங்களுக்கு வேணும். அக்ரி இன்ஜினியர்ல விவசாயிகளுக்கு உள்ள பொருள்கள் இருக்கா இல்லையா, அதை நீங்க தெளிவுபடுத்தணும் சார். நான் என்ன சொல்றேன், அக்ரி இன்ஜினியரிங் மயிலாடுதுறை இருக்கா இல்லையா சார்? ஆ?
இருக்கு, நான் வந்திருக்கிறேன்,
இருக்கா? எங்க இருக்கு? யார் வந்திருக்கா அக்ரி இன்ஜினியரிங்ல?
வந்திருக்கிறேன்.
இந்த மாசம் அலாட்மெண்ட் வந்திருக்கா வரலையா, டிராக்டர் வந்திருக்கா வரலையா, ஒரு ஒன்றியத்துல சின்ன கைவண்டி எத்தனை ஃபார்மர் வாங்கியிருக்காங்க, அது எப்படி மூப்பு அடிப்படையில் வாங்குறாங்களா இல்ல யாராவது சிபாரிசுல வாங்குறாங்களா, எத்தனை ஃபார்மருக்கு கொடுத்துருக்காங்க சார சொல்ல சொல்லுங்க. இருங்க, அக்ரி இன்ஜினியரிங்ல சொல்லுங்க.
சார் தற்பொழுது வந்து சார் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெறப்பட்ட மனுக்களுக்கு ஆன்லைன் மூலியமாக பதிவு செய்த விவசாயிகளுக்கு செஞ்சிட்ருக்கோம் சார். ஆன்லைனில் வந்து பவர் டில்லர், ரொட்டவேட்டர், நடவு மிஷின், பேலர் இது எல்லாமே ஆன்லைனில் தான் சார் பதிவு பண்ணுறாங்க. அது பதிவு பண்ணது வந்து எந்த முகாம்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பதிவு பண்ணி அது மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக எங்களுடைய லாகின்க்கு வருது சார். அந்த அடிப்படையில் இப்போ தற்பொழுது வந்து விவசாயிகளுக்கு மானியத்தில் கருவிகள் வழங்கப்பட்டு வருகிறது சார். நமக்கு வந்து இப்போ முப்பத்தி ஆறு எண்கள் வந்து பவர் டில்லர் ஒதுக்கி செஞ்சுருக்காங்க சார். அதில் இப்போ வந்து அந்த ப்ராசஸ் நடந்துக்கிட்டு அது அந்த பெனிஃபிஷரிக்கு நாங்கள் கொடுத்துட்டு வரோம் சார்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், எடுத்துக்கிட்டு இருக்காங்க சொல்லியிருக்கோம், இருந்தாலும் ஏன் அதை ஐயாட்ட சொல்றேன், கொஞ்சம் துரிதப்படுத்தணும்னு சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.